இல்லை, இது வந்து ஒரு எவ்வளோ வெறுப்பான ஒரு வார்த்தைகள் வந்து மணிகண்டன்ட்டேருந்து வருதுங்கிறத பார்க்குறேன். முதல்ல ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன். எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவராகவே அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தாரா, அல்லது அவர் மது ஒழிப்பு மாநாடு குறித்து செய்தியாளர்களை சந்தித்து கொண்டிருந்த பொழுது ஒரு செய்தியாளர் மது ஒழிப்பில் அக்கறை கொண்ட அனைவரையும் நாங்கள் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் நாங்கள் அழைக்கிறோம் என்று தலைவர் சொன்னபோது ஒரு செய்தியாளர் கேட்கிறார்.
கேள்வி.
என்ன கேட்கிறார்னா, அப்போ அதிமுகவும் கூப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. வரலாமே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. வரலாமே, அவங்களுக்கு அதில் உடன்பாடு இருந்தால் கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், அவங்களுடைய கருத்தை சொல்லலாம்.
அதிமுகவை காட்டி திமுகவிடம் பேரம் பேசுறதுக்கு, தங்களுடைய பேர வலிமையை அதிகரிக்கிறதுக்காக இந்த உத்தியை எடுத்திருக்கிறாருன்னு மணிகண்டன் சொல்றாரு.
அதாவது இவர்கள் எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் குழப்பம் வந்து விடுமோ, வர வேண்டும், எப்படியாவது இந்த திமுக கூட்டணி தமிழகத்தில் சிதற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற இலவு காத்த கிளி என்று சொல்வார்களே, அப்படி காத்து கொண்டிருப்பவர்களால் சொல்லப்படுகிற கருத்து இது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து நாங்கள் பேரம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் என்று சொன்னால், எங்களுடைய வலு குறித்து பலம் குறித்து எங்களுக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகச்சிறப்பான கூட்டணியாக எந்த விதத்திலும் விரிசல் விழாத அளவிற்கு கட்டி காப்பாற்றுகிற வேலையை நேற்றல்ல இன்றல்ல நாளைக்கும் எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் செய்வார்கள். நான் என்ன கேட்குறேன், இப்போ விஜயை கூட வந்து அழைப்பு விடுத்தார். விஜய்க்கு எப்படி அழைப்பு விடுத்தாரு? ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, நீங்கள் வந்து விஜயை கூப்பிடுவீங்களா, அவருக்கு உடன்பாடு இருந்தால் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன், அரசனை நம்பி புருஷனை யாராவது கைவிடுவாங்களா? நாங்கள் வந்து நல்ல குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், நல்ல சிறப்பான குடும்பம் இருக்குது எங்களுக்கு. திமுக குடும்பத்தோடு நாங்கள் வந்து மிகச்சிறப்பாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இதை விட்டுவிட்டு ஒரு கற்பனையாக வந்து எந்த என்ன சொல்கிறது, நிச்சயமில்லாத ஒன்றை நோக்கி போவாங்களா? அதிமுகவே முதல்ல ஒரு சென்று இல்லை, அதுவே பல சிக்கல்களில் கிடக்குது. அப்போ அவங்கள நம்பி நாங்கள் ஏன் போகணும்? போக வேண்டிய அவசியம் என்ன? நாங்கள் bjp, அதாவது மதவாத சக்திகளோடும் சாதியவாத சக்திகளோடும் ஒருபோதும் நாங்கள் கைகோர்க்க மாட்டோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அதிமுக கைகோர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக இன்றைக்கு கூட bjp யோடு கைகோர்க்க மாட்டோம் அல்லது மோடியோடு கைகோர்க்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக அறிவிக்கவில்லை. அப்படியே அறிவித்தாலும் கூட அதை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை,
ஒரு நிமிஷம், மணிகண்டன் குறுக்கிட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட கட்சியோட போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க.
வாய்ப்பே கிடையாது. எங்க இந்த அதாவது இன்னும் ஒரு செய்தி சொல்றேன், அதையும் சேர்த்து அவர்கிட்ட கேளுங்க.
அவரு
எங்கள் தலைவர் இந்த கருத்தை சொல்லுகிற பொழுது அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, அப்போ admk கூப்பிடுவீங்களா? வரலாம், பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு உடன்பாடு இருக்குல்ல, வரலாம். ஆனால் அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்கணும். என்ன சொல்றாருன்னா, இது கூட்டணிக்கு நீங்கள் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தேர்தல் கணக்கு வழக்குகளில் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று.
இல்லை, சொல்றப்ப அப்படித்தானே சொல்லுவாங்க. கூட்டணி நகர்வாகவே இருந்தாலும் ஓப்பன் பண்றப்ப இதுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லைங்க, இதையும் தேர்தலோடையும் சம்பந்தப்படுத்தி பார்க்கக்கூடாது, அப்படித்தானே தலைவர்கள் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அப்படி வந்து போகிற ஐடியா இருந்தால், இப்போ ஷாம் சார் சொல்கிறாருல, என்ன சொல்கிறாரு, இப்போ நான் வரும்போது கேட்டுக்கிட்டு தான் அந்த சாம் சார் சொல்கிறாரு, இது வந்து நிச்சயமாக ஒரு பேரம் பேசுவதற்கான சக்தியை கூட்டுவதற்காக அல்லது வந்து ஒரு கூட்டணி அச்சாரத்திற்காக இவர்கள் சொல்லுகிறாருன்னா நாங்கள் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, அவாய்ட் பண்ணியிருக்கலாமே. அதிமுகவையும் அழைக்கிறோம் என்று சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் தேர்தலோடு இதை முடிச்சு போடாதீங்க, கூட்டணி பேரங்க போன்ற விஷயங்களோடு இதை முடிச்சு போடாதீங்க என்று ஏன் சேர்த்தே சொல்ல வேண்டும்?
சரி,
அதில் தான் கவனம் இருக்கு. நான் இன்னொரு செய்தி சாம் சாருக்கு நான் பதில் சொல்கிறேன். என்னென்னா, ஆதவ அர்ஜுனுக்காக சீட்டு கேட்டாங்க, 3வது சீட்டுன்னு. இது கற்பனை, இது அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் 3 தொகுதி கேட்டோம் தான், 3 தொகுதி ரிசர்வ் தொகுதியாக கூட கொடுங்கன்னு தான் கேட்டோம். ஒரு தொகுதி பொது தொகுதியாக நாங்கள் கேட்டோம். அது ஆதவ அர்ஜுனுக்கு தான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்பட்டமான ஒரு யூகம், கற்பனை, அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
கட்சி அப்படி முடிவு பண்ணல. சார், திரு மணிகண்டன் குறுக்கிட ஒரு மணி.
இல்லை, அவர் விடுதலை சிறுத்தையிலிருந்து இந்த நண்பர் ஒன்று சொல்றாரு, மதவாத சக்தியோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். 2001 பாஜகவோட நீங்க கூட்டணியில இருந்தாங்கிறது ரொம்ப வசதியா மறந்து போயிடுறீங்க. சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட நீங்க கூட்டணியில
அதெல்லாம் கடந்த காலம்.
ரொம்ப பழசு, 2017ல இருந்து தான் பார்க்கணும்.
இருந்தீங்க, அதை மறந்து போய் அதான் இப்படி சொல்லிக்க வேண்டியதுதான். இல்லை சார், நான் ஒன்று கேட்குறேன். சியாம் அவர்களையே, ஏன்னா வயதில் மூத்த ஒரு பத்திரிகையாளர், தமிழகத்தில் உண்மையாலுமே மது ஒழிப்பை பற்றி தொண்டை தண்ணி போக கத்தக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மீதி நான் ஒன்று சொல்கிறேன் சார், நான் அதிமுக ஆதரவாளனாக இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கு ஆளக்கூடிய திமுகவோ நாளை ஆள்வதற்கு வாய்ப்புள்ள அதிமுக யார் வந்தாலும் முழு மதுவிலக்கு என்பது 100% சாத்தியமில்லை. அது இந்தியாவில் சாத்தியமில்லை, உலகத்தில் சாத்தியமில்லை. அப்படிங்கிறப்ப கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து மதுவிலக்கை பற்றி அதி தீவிரமாக பேசி கொண்டிருக்கிற டாக்டர் ராமதாஸை இவங்க அழைக்காம அதுக்கு கேட்டால் அது சாதிய கட்சி. நான் வாதத்துக்கு கேட்குறேன், உங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் சாதிய கட்சி இல்லையா?
இல்லையே,
பாமக நான் ஏற்றுக்கிறேன், சாதி கட்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல. விடுதலை சிறுத்தைகள் சாதி கட்சி இல்லையா? எப்படி சொல்லுவீங்க?
இல்லை இல்லை, சாதி கட்சி இல்லை.
தலித் எழுமலையை கூட தான் அவங்க நிறுத்தி மந்திரியாக்கி அழை.
வாங்க டிபேட் பண்ணலாம்.
சார் முடிச்சிடுறேன், இருங்க, அமைதி அமைதி அமைதி, நான் முடிச்சிடுறேன். தலித் எழுமலையை அவங்க நிறுத்தி அமைச்சராக்கின உங்களுக்கு முன்னாடியே அவங்க அந்த வேலையை பண்ணியிருக்காங்களா? அதை எப்படி நீங்க சாதி கட்சின்னு சொல்லுவீங்க? அதை சாதி கட்சினா நீங்களும் சாதி கட்சி தான். அப்ப நீ ஒரு சாதி கட்சி என்ன இன்னொருத்தர் போய் சாதி கட்சின்னு சொல்ல முடியும்?
இல்லை, bjp கூட தான் பல மந்திரிகள் இருக்கிறாங்க, அதுக்காக அதை வந்து தலித்துக்கு ஆதரவான கட்சின்னு சொல்ல முடியுமா?
இதுல அரசியல் நோக்கம் இருக்குது சார். முடிச்சிடுறேன் சார். சார் ஆனா அதே இல்ல அதே தலித் எழில்மலையை திருச்சிங்கிற பொது தொகுதியில நிறுத்தி வெற்றி பெற வைத்தவர் புரட்சி தலைவி. அதுக்கு நான் போகல. நான் கேட்கறது, நீங்க ஒரு வேற வன்னியர் ஜாதியை சேர்ந்தவருக்கெல்லாம் சீட்டு கொடுத்து பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதையே பாமகவும் பண்ணுது. அது எப்படி அவங்க மட்டும் சாதி கட்சி, நீங்க சமூக நீதி கட்சி ஆவீங்க? நீங்க சாதி கட்சின்னா அவங்களும் சாதி கட்சி தான்.
என்ன பைத்தியம் பேசுகிற மாதிரி இருக்குது.
அதனால இது வந்து முழுக்க முழுக்க திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்த வேண்டும், அதற்கு அதிமுகவை ஒரு ஊறுகாயாக பகடைக்காயாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். நான் தான் கேட்டேனே, இதை திருச்சியில வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்துனீங்களே, அப்ப ஜனநாயகத்தை காப்பாற்ற இதே எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க விட்டுருக்கலாம்ல அழைப்பு.
மதுவிலக்கு வித்துருக்காங்க, ஊறுகாய
அதாவது இவருக்கு இருக்கிற இந்த வெறுப்பு அரசியல் எப்படியாவது இங்கே வந்து ஒரு சாதி மோதலை உண்டு பண்ணியோ அல்லது மத மோதலை உண்டு பண்ணியோ லாபம் பார்க்க வேண்டும் என்கிற அந்த சிறுமையான அந்த வந்து அரசியல் இருக்குல்ல, அதுதான் அவர் வந்து மணிகண்டனை பேச வைக்குது. மணிகண்டனுக்கு இருக்கிற சாதிய பார்வை, சாதிய கண்ணாடி தான் விடுதலை சிறுத்தைகளை சாதிய கட்சியாக பார்க்க வைக்கிறது. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று அடிப்படை கோட்பாடாக முழக்கமாக வைத்திருக்கிற கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது எப்படி சாதி கட்சியாக இருக்க முடியும்?
ஜாதி ஒழியணும்னு சொல்ற கட்சின்றீங்க.
சாதி ஒழிப்பு, சாதி ஒழிய வேண்டும், சமத்துவம் இங்கே நிலவ வேண்டும் என்று சொல்லுவது எப்படி சாதிய கட்சியாக இருக்கும்? நாங்கள் ஜாதி பெருமை என்னைக்காவது பேசியிருக்கிறோமா? இல்லை இது ஒரு சாதி கட்சி என்று என்னைக்காவது அறிவித்திருக்கோமா? நாங்கள் ஒன்றும் இல்லைங்க, அடிமைகளுக்காக போராடுறோம் அப்படின்னு சொன்னால் அடிமைகள் தான் வந்து உடனடியாக ஒன்று திரண்டு நிற்பான். அப்போ இது அடிமை ஆதிக்கத்தை பேசுகிற கட்சின்னு சொல்ல முடியுமா? இப்போ வந்து நீங்கள் மார்ட்டின் லூதர் கிங்க அடிமை வெறிய தூண்டுறான்னு சொல்ல முடியுமா? அதுபோல தான் சாதி ஒழிப்பு சமத்துவத்திற்கான ஒரு இயக்கத்தை, அந்த கட்சியை ஒரு சாதி கட்சியாக பார்க்கிற பார்வை, சொல்லுகிற அந்த சொல் என்பது அவருடைய சாதி வெறியை அவர் வெளிப்படுத்திக் கொள்கிறார்.
சரி, பர்சனலாக போக தேவையில்லை, பர்சனலா.
இல்லை அதுதான் அந்த அப்படிப்பட்ட பார்வை தான் இருக்குன்னு சொல்றேன்.
சரி,
அதே போல மது ஒழிப்பு என்பதை ஊறுகாயாக பயன்படுத்த வேண்டிய அவசியமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் மீது திராவிட முன்னேற்றத்திற்கும் திராவிட முன்னேற்ற தலைவருக்கும் மிகுந்த வந்து நம்பிக்கையும் மதிப்பும் இருக்கிறது. அதே போல எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மீதும் மிகுந்த நம்பிக்கையும் அக்கறையும் மதிப்பும் இருக்கிறது.
இதுக்கு மட்டும் ஒரே ஒரு அனுமதி.
ஆகவே இந்த கூட்டணி எப்படியாவது உடைபட்டு விடாதா, எப்படியாவது சிக்கல் வந்து விடக்கூடாதா, வந்து விடாதா என்று காத்து கொண்டிருக்கிற நபர்கள் இந்த மது ஒழிப்புக்காக நாங்கள் விடுத்த அழைப்பை இவர்கள் வந்து முத்திரை குத்த பார்க்குறாங்க. அல்லது இதற்கு வந்து ஏதாவது
இல்லை bjp சொல்றது நீங்க மிரட்ட பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் மிரட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் கேட்டது கிடைக்கல தானே மிரட்டணும். என்ன இப்போ என்ன வந்து நாங்கள் என்ன கேட்குறோம், நாங்கள் 3 தொகுதி கேட்டதெல்லாம் உண்மைதான். 3 தொகுதி வந்து எங்களுக்கு கிடைக்கலங்கிறோம், கூட்டணி விட்டு வெளில போயிட்டோமா, இல்லை மிரட்டணுமா? இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். 2021 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி அமைந்த காலத்திலிருந்து அந்த காலத்திலிருந்து நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் மிகச் சிறப்பான பொறுப்பான ஒரு எதிர்கட்சியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அது வந்து பல பிரச்சனைகளில் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடிட்டு இருக்கோம். இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், நாங்கள் என்ன சொல்கிறேன்னா, மது விலக்கு என்பது அல்லது மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்பது திமுகவுக்கு விரோதமான கருத்து கிடையாது. அந்த விரோதமான கருத்தை சொல்லி நாங்கள் எதிர்நிலையில் தள்ளலை. அவர்களுக்கும் உடன்பாடு இருக்கிறது.
இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிக்குமே மது ஒழிப்புன்ற கொள்கை தாங்க. யாரும் மதுவை குடிங்க அப்படின்னு எந்த கட்சியும் சொல்லாது.
யாரும் சொல்றதில்லை.
மது கடையை திறந்துருங்க, 10 கடை இருக்கிறத வந்து 20 கடையை தரங்க, 1000 கடையை 2000 கடையாக தரங்கன்னு எந்த கட்சியும் சொல்ல போகிறது.